வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பஞ்சாயத்து ரவுண்ட்ஸ் மாவட்ட செய்தியாளர் S.ரமேஷ். இன்றைய தலைப்பு என்னவென்றால் புகையிலை மற்றும் போதை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி காண உள்ளோம். நல்ல காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கம் வந்து சினிமா துறையிலையோ தொலைக்காட்சியிலையோ பல்வேறு வகையில் வந்து போதை தடுக்கணும்னு சொல்லிட்டு பல நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம நடிகர்கள் கூட வந்து போதையை தடுக்கிறத பற்றி நிகழ்ச்சி நிறைய பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த பொதுமக்கள் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் கண்ட இடத்துல பொது இடத்துல சிகரெட்டு தண்ணி ஊதியும் சிகரெட் குடித்தோம். அந்த சிகரெட் குடிக்கிறது பெருசு இல்லை, அது பக்கத்தில் இருக்கிற பொதுமக்கள் அதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கே வந்து பிடிக்காம வாயை பொத்தின்னு போகிறதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவரம் இருக்குது. இதை உதாரணம் சொல்லணும்னா இந்த சிகரெட்டு, ரெண்டாவது இந்த குடி, இதனால் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க. உதாரணத்துக்கு இந்த சிகரெட்டு வந்து குடிச்சு குடிச்சு கேன்சர் வந்து அவங்க படுற கஷ்டம் ஒன்று ஒன்றும் வந்து நேரில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். உதாரணத்தை வந்து ஏன்னா அவங்க வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி கூட குடிக்கணும்னா அவங்களால முடியாது. இந்த புகையில வந்து சாப்பிட்டு அந்த சிகரெட் குடிச்சு குடிச்சு இன்னைக்கு வாய் கேன்சர் வந்து இந்த குடும்பத்தை விட்டு தனியாக போகிற நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டாங்க. இனிமே இந்த சிகரெட்டோ இந்த மதுவோ தயவு செய்து யாரும் இனிமேல் குடிக்க வேண்டாம், சிகரெட்டும் பிடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு எங்களோட தாழ்மையான கருத்துக்களை தெரிவிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாணவ செல்வங்கள்லாம் வந்து என்னன்றாங்கன்னா தான் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு சிகரெட்டை வந்து ஸ்டைலாக ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து நிறைய மாணவர்களும் சிகரெட் பிடிச்சாதான் ஒரு ஹீரோ அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட காரணம் இந்த புகையிலை தான். இந்த புகையிலை வந்து ஹீரோஸ்லாம் வந்து பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு சிகரெட் பிடிக்கிறது பெருசு இல்லை. இதனால் பாதிக்கப்படுற யாருன்னா நீங்கள் தான். இன்றைக்கி நீங்கள் ஸ்டைலாக பண்ணிடுறீங்க, நாளைக்கு ஒரு நேரத்தில் உங்களை ஒரு கல்யாணம் பண்ணும்போது உடம்பு சரியில்லைனா கூட சரி உங்களை வந்து அந்த ஒரு சூழ்நிலை ஒதுக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. ஏன்னா காரணம் அந்த புகை தான். இன்னைக்கு ஸ்டைலாக இருக்குன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து நாளைக்கு உங்களுக்கு தெரியும் அதனுடைய விளைவுகள் எவ்வளோன்னு சொல்லிட்டு. இந்த விழிப்புணர்வு வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் கூட என்னன்னா நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பஞ்சாயத்து ரவுண்ட்ஸோட செய்தியும் அதை நான் சொல்ல வர்றது. நீங்கள் அதை விட்டுட்டு இன்றைக்கி என்னடா இவங்க வீடியோ சொல்லிடுறாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் பெருசு கிடையாது. நாங்கள் உங்களுக்காக தான் நாங்கள் வந்து பேசுகிறோம். என்ன நீ யாரா பேசுன்னு சொல்லி கேட்கலாம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு யாராவது ஒரு மனசில் இவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு தோணும். அப்பயாச்சும் வந்து நீங்கள் இந்த மாணவ செல்வங்களாம் வந்து சிகரெட்டை பிடிக்கிறத வந்து ஸ்டைல் நினைக்காதீங்க, அது ரொம்ப தீங்கு. நீங்கள் வந்து அந்த ஒரு வீடியோ பார்த்தாலே, வீடியோனா கேன்சர் வாங்குறதை பற்றி நீங்கள் நினச்சி பாருங்கள். சிகரெட்டை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இந்த சிகரெட்டும் இந்த குடியும் உங்களை தான், உங்களோட உடம்பு தான் கேடு தவிர மற்றவங்க யாரும் கிடையாது. நீங்கள் சிகரெட் குடிச்சிடலாம், இன்றைக்கி சிகரெட் தவறலாம், எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயமும் நீங்கள் செஞ்சுருங்க. பின்னாடி நடக்க போகிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்துருங்க. உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், உங்கள் படிப்பை பாருங்கள், உங்கள் லட்சியத்தை நோக்கி போங்க. கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு நல்ல முறையாக வந்து நீங்கள் யாருன்னு நிரூபித்து காமிங்க. இத்துடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.